இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, எனக்காக உடைக்கப்பட்டவரே, உம்மை துதிக்கின்றேன். எனக்காக அவமானங்களை ஏற்றவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். எனக்காக உம்மை தந்தீரே, நன்றி கூறுகின்றேன். நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்திலிருந்து பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கிறீர்கள் என்று இன்றைய இறைவார்த்தையில் உமது திருவிருந்தை சுவைத்து உம்மில் வாழ அழைப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். நானும் ஒவ்வொரு திருப்பலி வாயிலாகவும் இறைவனுடன் ஒன்றித்து இறைவனுக்கு ஏற்ற பலியாக வாழும் ஆற்றலையும் ஞானத்தையும் தாரும். விண்ணிலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவே, என் ஆன்மாவுக்கு நல்ல விருந்தாய் வாரும். நிலையான வாழ்வை உடைமையாக்கிக் கொள்ள கிருபை கூர்ந்து நடத்தும். ஆண்டவரே இயேசுவே, இன்று உமது சீடர்களின் பாதத்தை கழுவியது போல இந்த பாவியாகிய என் பாவங்களை எல்லாம் உமது தூய இரத்தத்தால் கழுவும். உமக்கு உதவாத அனைத்து தீமையின் காரணங்களையும் என்னை விட்டு அகற்றும். நீர் அன்று இஸ்ரவேலின் வீட்டாரை கடந்து அவர்களை ஆசீரால் நிறைத்து அவர்களின் தீமைகளை எல்லாம் அவர்களை விட்டு அகற்றியது போல இன்று என்னையும் என் வாழ்க்கையில் நான் சந்திக்கும் பிரச்சனைகளையும் தீமைகளையும் அகற்றியருள வேண்டுமென்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.